ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனி பற்றின பயங்கரமான ஒரு விஷயம் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா, நேற்று வந்துட்டு கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் போச்சு. செம கடுப்பாக நிறைய பேர் வந்துட்டு செம கானில் தான் இருக்காங்க. காரணம், அர்ச்சனாவையும் தினேஷையும் வேணும்னே வந்துட்டு கலாய்ச்ச விஷயங்கள். ஏன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியாக இவங்க உள்ளே அனுப்புறது bigboss டீமும் கமலஹாசன் அவர்கள் தான். ஆனால் வந்த கண்டஸ்டண்ட்டை இப்படி அவமரியாதை பண்ணுறது ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, கமலஹாசன் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்துட்டு கொடுத்த டாஸ்காக மக்களோட விஷயங்களை பூர்த்தி பண்ணது யார், பூர்த்தி பண்ணாதது யார் அப்படின்ட்டு. அதில் வந்து அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவையும் மாயாவையும் தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தினேஷ் வந்துட்டு செம்ம மாதம் வந்துட்டு நம்ம விஜய்வர்மாவை வச்சு செஞ்சாப்புல. ஏன் அப்படின்னா, விஜய்வர்மா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்தார் பார்த்தீங்களா, ஓப்பனிங்கில் வந்து ஒரு 3 வாரத்தில் வெளியே போனார் பாருங்க. அதுதான் உண்மையான வந்துட்டு விஜய்வர்மா, அதுதான் வந்து உண்மையான கேரக்டர். Pradeep கிட்ட வந்து வம்பிழுத்திருப்பார், கையை இப்படி தூக்குனா மூக்கில் அடிபட்டுரும், அப்படியே ரொம்ப ஓவராக ரவுடித்தனம் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த விஷயங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ரீஎன்ட்ரியில் வரவே இல்லை. ஸோ அதெல்லாம் வந்துட்டு bigboss கிட்ட பேசி இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, நாங்கள் சொல்கிற சொம்பை மட்டும் நீங்கள் தூக்குனா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா சொம்பை தூக்கிக்கினே இருக்காப்புல, சொம்பு நசுங்கி போய் அது உடஞ்சி போய் மண்ணோட மண்ணாக போனால் புதுசாக ஒரு சொம்பை வாங்கிட்டு வந்துட்டு திரும்ப சொம்பை தூக்குறாரு. என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் தினேஷ் செம்ம மாதம் வந்து வச்சு செஞ்சாப்புல. என்ன சொன்னார்னா, இவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்து ஒரு எல்லோ கார்டை வாங்கி வெளியே போன ஒரு விஷயத்த அழிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கேமரா முன்னாடி அவர் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தரமாக வச்சார். அதுதான் உண்மை. ஏன்னா அது எப்படி ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இவர் வந்துட்டு வே ஆஃப் இதெல்லாம் அப்ரோச் எல்லாமே வந்துட்டு அக்ரெசிவாக இருக்குமா. ஒரு பக்கம் விஷ்ணுவை தாக்குனாரு, ஒரு பக்கம் விஜய் நம்ம Pradeep ஐ தூக்கி அப்படியே ஸ்மாக் பண்ணாப்புல, எல்லா விஷயங்களும் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு ஒருமே தெரியாத பாப்பா மாதிரியும் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வந்துட்டு மாயாவுக்கு சொம்பு தூக்குற விஷயங்கள் மட்டுமே பண்ணிட்டு இருக்காருன்னா இது எப்படி நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியும்? அதே மாதிரி மக்களால் வெறுக்கப்பட்டு வெளியே போன ஒருத்தரை திரும்ப மக்கள் தான் என்னை கூப்பிட்டு வந்தாங்க, மக்களுக்காக நான் பண்ணணும், இதுக்கு வந்துட்டு அதாவது இந்த பொட்டி எடுக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு இன்னமும் சீனை போடுறாப்புல. எப்பா போதும்ப்பா, உங்கள் ரீல் வந்து போய் 3 மாதம் ஆச்சு, இன்னமும் திரும்ப இந்த உங்களோட ரீலை எங்ககிட்ட ஓட்டிகிட்டே இருக்காதீங்க. இதை வேணால் மாயா நம்புவாங்க. ஏன்னா மாயா சொல்கிறாங்க, சார் இந்த வீட்டில் இருக்கிற 2 பேர் வந்துட்டு மக்களோட விஷயங்களை வந்து பூர்த்தி செஞ்சாங்க சார். ஒன்று வந்து அர்ச்சனா, இன்னொன்று வந்துட்டு விஜயவர்மாவாம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கும் அவர் வந்து பயங்கரமான எஃபர்ட் பண்ணுறாராம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரமபதத்தில் தலைகீழாக வந்து அப்படியே ஆடிட்டு போனாராம். எப்பா ஒரே ஒரு வாட்டி தலைகீழ ஆடிட்டு போனது உங்களுக்கு இதுவாயிடுச்சு. அப்போ மணி வந்ததுலேருந்து பாட்டு போட்ட டைம் எல்லாத்துலேயுமே ஆடிட்டே இருக்காப்ப அவர் வந்து உங்களுக்கு கண்டஸ்டண்ட்டாக தெரியல, உங்களுக்கு சொம்பு தூக்குற இவர் மட்டும் கண்டஸ்டண்ட்டாக தெரியுறாங்க. என்னையா நடக்குதுன்ற மாதிரி செவ காண்டா இருந்துச்சு. பட் விஜயவர்மா இதை தான் பண்ணுறாருன்றது நல்லாவே தெரியுது. தினேஷ் சூப்பராக மாதம் வந்து அவரோட கருத்தை வச்சிருந்தார். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உண்மையிலேயே விஜயவர்மா ஸ்டார்டிங்கில் வந்தார், அதுதான் உண்மையான விஜயவர்மாவா, இல்லை இப்போ வந்துட்டு ஒரு நடிப்பு நடிச்சிட்டு இருக்காரு பாருங்க, இது உண்மையான விஜயவர்மாவா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.